Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் என்னுடைய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்ப சிம்பிளாக சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த குழம்பு அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிடும்போது அதனுடைய சுவை வந்து 2 மடங்கு கூடுதலாக தூக்கி கொடுக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் சுவை அதிகமாக இருக்கும். நம்ம இவ்வளோ எண்ணெயும் பயன்படுத்த போகிறது கிடையாது. கத்திரிக்காவை பொரிச்சு எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதுலேருந்து கத்திரிக்காய் பொரிச்ச பிறகு நம்ம எண்ணெயை தனியாக எடுத்துடலாம். அடுத்ததாக இந்த சைஸில் 9 கத்திரிக்காய் போல் எடுத்திருக்கேன். காம்பை வந்து இப்படி நீக்கிட்டு அடியில் வந்து இந்த மாதிரி ஸ்டார் மாதிரி போட்டு உள்ளே ஏதாவது பூச்சிலாம் இருக்கான்னு மட்டும் பார்த்து செக் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கத்திரிக்காவை நல்லா அந்த எண்ணெயிலே வேக விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அடிக்கடி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லா பக்கமே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெந்து வரணும். கிட்டத்தட்ட கத்திரிக்காய் வந்து ஒரு 75% வந்து வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கிச்சு எனக்கு கரெக்டாக. கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயை வந்து நம்ம தனியாக கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 15 பல்லு போல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே அந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி வரும்போது அந்த குழம்பு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த பூண்டை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக பெரிய வெங்காயமும் பயன்படுத்திக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. வீட்டில் அரைச்சா அந்த சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய் பொடின்னு வச்சுருப்பீங்க பாருங்கள், அதை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. அதே சமயத்தில் நல்ல ஒரு பெரிய தக்காளி பழத்தை மிக்சியில் வந்து அரைச்சிட்டு எடுத்துருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த தக்காளி வந்து நல்லா கொதித்து அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். மூடி வச்சுருங்க, கொதிக்கட்டும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், கொதிச்சு வந்திருக்கு. இதில் நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே சேர்த்துட்டேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. கூடவே ஒரு 4 பல்லு தேங்காய் மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்டிட்டு பால் மட்டும் எடுத்திருக்கேன், 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து செய்யும்போது சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே பிரிஞ்சு ஓரங்களில் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க என்னுடைய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஆனால் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு கத்திரிக்காவை சாதத்தோட பிசைஞ்சு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ தேவாமிர்தமாக இறங்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.